I R T C tatkal ticket இது அவசர பயணத்துக்கான இந்திய ரயில்வேல இருக்கக்கூடிய ஒரு வசதி. அதாவது பயணம் பண்ணக்கூடிய ஒரு நாளைக்கு முன்னாடி இந்த டிக்கெட்டை புக் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த ticket அவ்வளவு எளிதாக கிடைக்காது. ticket booking ஓப்பன் ஆனதும் ஒரு சில நிமிடங்களில் எல்லா டிக்கெட்டும் காலியாயிரும். இதை பற்றி I R T C விசாரணை பண்ண ஆரம்பிச்சது. அதில் பல போலி ஐடிகளை வச்சு ticket புக் பண்ணது தெரிய வந்துச்சு. அந்த ஐடி அனைத்தும் I R T C தளத்திலிருந்து நீக்கப்பட்டுச்சு. இந்த மாதிரியான மோசடிகளை தடுத்து பயணிகள் பயன்பெறும் வகையில் ticket புக்கிங்கில் புதிய மாற்றங்களை கொண்டு வரப்போகுது I R T C. எந்த மாதிரியான மாற்றங்களை I R T C கொண்டு வரப்போகுதுன்னு இந்த பதிவில் நாம பார்க்கலாம். இது வரைக்கும் I R T C தளத்தில் அக்கௌண்ட் இருக்கிற பயணிகள் tatkal டிக்கெட்டுகளை முன்பதிவு பண்ணிக்கலாம். இனி இந்திய ரயில்வேயின் புதிய விதியின்படி tatkal டிக்கெட்டுகள் இனி ஆதார் இணைக்கப்பட்ட ஐடி மூலமாக மட்டும்தான் முன்பதிவு பண்ண முடியும். சுமார் ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரம் பேர் tatkal டிக்கெட்டுகளை முன்பதிவு செய்கிறாங்க. இனி ஆதார் இணைக்கப்பட்ட பயணிகளுக்கு மட்டும்தான் முதல் பத்து நிமிடங்கள்ல tatkal டிக்கெட்டுகளை முன்பதிவு பண்ண முடியும். இந்த மாற்றத்தினால லட்சக்கணக்கான I R T C பயணிகள் தங்களோட அக்கௌண்ட்டுகளை புதுப்பிக்க வேண்டியிருக்கும். I R T C தளத்துக்குள்ள சுமார் பதிமூணு கோடி அக்கௌண்ட்டுகள் இருக்கு. ஆனா ஒன்று புள்ளி ரெண்டு கோடி அக்கௌண்ட் மட்டும்தான் ஆதார் இணைக்கப்பட்டிருக்கு. இந்த விதி அமலுக்கு வந்தா அங்கீகரிக்கப்பட்ட முகவர்கள் கூட tatkal டிக்கெட்டுகளை முன்பதிவு பண்ண முடியாது. இதன் மூலமா போலி முன்பதிவுகளை தடுக்க முடியும். உங்களோட அக்கௌண்ட் ஆதார் இணைக்கப்பட்டிருக்கான்னு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இன்னொரு பதிவுல நாம பார்க்கலாம்.